Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு லைனிங் ப்ளவுஸோட sleeve cutting தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்லீவ் பார்த்திங்கன்னா நம்ம டபுளாக ஃபோல்டு பண்ணால் நம்மளுக்கு பத்தலை, சுற்றளவு பத்தலை. அதனால் இதில் வந்து ஜாயிண்ட் பண்ண போகிறோம். அப்போ கொஞ்சம் நம்ம ஜாயிண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் விட்டுட்டு அதை வந்து கொஞ்சம் எக்ஸஸாக இதில் பார்த்திங்கன்னா அதோடய சுற்றளவு பார்த்திங்கன்னா எயிட் அண்ட் ஆஃப் இருக்குது. நம்மளுக்கு எயிட் அண்ட் ஆஃப் வச்சு ஃபுல்லாக ஃபோல்டு பண்ணால் நம்மளுக்கு பத்தலை, தைக்கிறதுக்கு துணி பத்தலை. இப்போ லைனிங்கை வந்து நம்ம கொஞ்சம் மடித்து போட்டுக்கணும். ஏன்னா இந்த இட இந்த அளவு தான் நம்ம வந்து ஜாயிண்ட் வைக்க போகிறோம். இப்போ மடிச்சுட்டு இந்த சுருக்கம்லாம் எல்லாமே எடுத்து விட்டுட்டு இந்த எட்ஜஸ் இருக்குது பாருங்கள், சுற்றளவு வந்து இப்போ வச்சு பார்த்தா நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது தையலோடு சேர்த்தியே. இப்போ இந்த எட்ஜஸ் வந்து கரெக்டாக சைஸ் பண்ணிக்கலாம். எட்ஜஸை கட் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அது வந்து என்னென்னா மடித்து தைக்கிறதுக்காக லைனிங் ப்ளவுஸு மெயின் ப்ளவுஸும் ப்ளவுஸ் பீஸும் lining blouse பீஸும் ஜாயின் பண்ணுறதுக்கு கீழே பார்த்திங்கன்னா எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணியாச்சு. ஒரு தடவை நல்லா கையில் தேய்ச்சி விட்டுருங்க சுருக்கம் இல்லாமல். இப்போ மடிப்பு பகுதி நம்மளை பார்த்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி ப்ளவுஸோட மடிப்பு பகுதியும் நம்ம மேலே வச்சு அந்த எட்ஜஸ் வந்து கரெக்டாக வச்சுட்டு தையலுக்கு அப்புறம் அளவு ப்ளஸ் ஒரு ஆஃப் இன்ச் வந்து தையலுக்கு ரெண்டு அளவையுமே மார்க் பண்ணிக்கணும். இதோட க ஆம்ஹோலோட சென்டர் பாயிண்ட்டை ம வச்சு கையில் ஒரு கையில் வச்சுக்கிட்டு அந்த இடத்துல ஒரு மார்க், இந்த இடத்துல தான் பெண்டு வர வரணும் சென்டர் பாயிண்ட்டு. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோன்னா நம்ம தையலுக்கு ஆஃப் இன்ச் மேலே தள்ளி ரெடி அளவு ப்ளஸ் ஒரு தையலுக்கு ஆஃப் இன்ச் விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து தான் நம்ம வந்து கேர்வ் வந்து வரைய போகிறோம். இப்போ ஆம்ஹோல் எவ்வளோ இருக்குதுன்னு நம்ம அளந்துட்டு அந்த அளவு வந்து நம்ம அங்கே ஜாயிண்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு கரெக்டாக வருமா, அந்த வளைவு வந்து நம்ம சென்டர் பாயிண்ட்லேருந்து வளைவு போட்டால் அந்த அளவு கரெக்டாக வருமான்னு நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நைன் இருக்குது. இப்போது இந்த நம்ம ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து அந்த வளைவு வழியாக வந்து அந்த எண்டிங் பாயிண்ட் வரைக்கும் பார்த்திங்கன்னா நைன் வருதா? ஓகே. அப்போ இந்த இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து நம்மளுக்கு போட்டோம்னா வளைவு போட்டால் கரெக்டாக வரும்.
நம்மளுக்கோட கரெக்டாக வருது நம்ம ஒரு தடவை செக் பண்ணி பா.
ஆம்ஹோல் கரெக்டாக வருது நம்ம ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்குறோம். பார்த்துட்டு அப்புறம் அதே அளவில் நம்ம வந்து ஒரு அப்படியே லைட்டாக நம்ம போட்டிருக்க அந்த வளைவு வழி வளைவு நம்ம வரைஞ்சிட்டோம். வரைஞ்சிட்டு இப்போ என்ன பண்ணுறோம்னா அந்த வளைவை நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம்.
சைடில் ஒரு ஸ்கேல் அளவுக்கு நம்ம கோடு போட்டுக்கிறோம். அது எதுக்குன்னா இது தையலுக்கானது. அப்போ எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு ஜாயிண்ட் இருக்கும், அதையுமே கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நீங்கள் விரித்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த இடம் வந்து நம்ம பீஸ் வந்து ஜாயின் பண்ணணும். இப்போ நம்ம லைனிங்கில் நம்ம கட் பண்ண போக மீதி இருக்கிற துணியில் எந்த இடத்துல நம்ம வச்சா நம்ம அந்த துணியை வந்து அந்த அந்த இடத்துல ஜாயின் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம ஆள் வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் கட் பண்ணணும். சரிங்களா? இப்போ பார்த்துட்டிங்கன்னா இந்த இடத்துல தான் தையல் இருக்குது, இப்படி தான் வருது. அப்போ நம்ம அந்த அளவு கொஞ்சம் எக்ஸஸாக விட்டு நம்ம கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை வச்சு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம அளவு கரெக்டாக வச்சு வெட்டிடக்கூடாது. அப்போ தைக்கிறப்ப உங்களுக்கு வந்து அது உள்ளே போயிடும், அளவு மாறிடும். இப்போ இப்போ தைச்சதுக்கு அப்புறமா தான் இந்த எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணணும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட ஸ்டிச்சிங் வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.